இந்த மாடல் பகடை கணக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதுவும் ஏதாவது ஒரு நம்பர் சேமாக இருக்கான்னு பார்ப்போம், இல்லைனா ஏதாவது ரெண்டு நம்பர் சேமாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அது ரெண்டு மாடல் நம்ம ஏற்கனவே ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்படி எந்த நம்பருமே சேம சேமாகாமல் இல்லை இருந்துச்சு அப்படின்னா, இவருங்க ஒன்று எங்கே இல்லை, ரெண்டு எங்கே இல்லை, அதே மாதிரி ரெண்டு எந்த நம்பருமே சேமாக இல்லை அப்படின்னா ஒரே ஒரு மெத்தட் தான். ஒரு நம்பர் சேமாக இருந்தால் என்ன பண்ணோம், கிளாக் வைஸாக எழுதி அதை சால்வ் பண்ணோம். ரெண்டு நம்பர் சேமாக இருந்தால் அதை மூணாம் நம்பரும் அந்த மூணாம் நம்பரும் சேம்னு சொல்லி சொல்லியிருந்தோம் ரெண்டா ரெண்டாவது மெத்தடில். இந்த மெத்தடில் வந்து எதுவுமே சேம் ஆகலை அப்படின்னா இது இது அதோட ஈஸி தான். எப்படின்னா எதுவுமே சேம் ஆகலை அப்படின்னா இப்போ ஒன்றுக்கு ஆப்போசிட் ஒன்றின் எதிர்பக்கம் ஒன்றின் எதிர்பக்கமானது ஆறு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா எந்த ரெண்டு பக்கத்தையும் எதிர்பக்கத்தை கூட்டும் போது ஏழு வரணும். ஸோ ஒன்றோட எதிர்பக்கம் ஆறாக இருக்கும், ரெண்டோட எதிர்பக்கம் அஞ்சாக இருக்கும், மூணோட எதிர்பக்கம் நாலாக இருக்கும். இதுதான் கண்டிஷன். இது வந்து ரெண்டு டைஸும் எதுவுமே சேமமாக சேமாக சேமாக இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் தான். கூட்டினா ஏழு வரணும். இப்போ மூணு எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா நாலு, ரெண்டோட எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா நாலு, அதாவது சாரி அஞ்சு, ஒன்றோட எதிர்பக்கம் கேட்டாங்கன்னா ஆறு. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். கூட்டினா ஏழு வரணும். இதுதான் கண்டிஷன்.